கெடுதல் இருக்கு, நன்மை இருக்காங்கிற சிந்தனை நமக்குள்ள விதைக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தம். ஆகையினால் இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்,
இந்த அழகு தமிழ் நிலத்தை
அலங்கரித்தாய்.
நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் உனை வணங்கவும் மலர் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும்,
நங்கையர் உனை வணங்கவும் மலர் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும்,
இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும்,
இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் வழங்கவும்,
வளைந்து நெறிந்து தொடர்ந்து அலைந்து அலைகடல் என ஒரு மணமகள் துணை வரவே வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் நடந்தாய் வாழி காவேரி,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் நடந்தாய் வாழி காவேரி.
நன்மையெல்லாம் சிறக்க
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக,
எல்லாம் கண்ணாக தமிழ் நாட்டில் செல்ல பெண்ணாக,
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே. நடந்தாய்
காவேரி,
நாடெங்குமே செழிக்க,
நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நடந்தாய் வாழி காவேரி.
நன்மையெல்லாம்
நன்றி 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 நன்றி. காவிரி இப்ப திருச்சி முக்கொம்பு கல்லணை அந்த வழியா அப்படியே சீர்காழி பக்கத்துல போய் பூம்புகார்ல கலக்குது. காவிரி இப்ப மூணாவது இடமா தான் போகுதாம்.
ஓ.
விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி சொல்றாங்க. மூணாவது முறையா போற இடம் தான் இந்த இடம். அப்ப அதுக்கு முன்னால ரெண்டு இடம் எங்க தெரியுமா? பாண்டிச்சேரிக்கும் கூவத்தூருக்கும் இடையில போய் கடல்ல கலந்துருக்கு. அதுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால சென்னை அடையாறு பக்கத்துல போய் கடல்ல கலந்துருக்கு. மூணாவது முறையாத்தான் திருச்சி இந்த வழியா போய்கிட்டு இருக்கு இப்ப காவிரி. அந்த காலத்துல காவிரி பெருக்கெடுத்து தன் எப்போதுமே நதிகள் எல்லாம் அது வழியை தானே தேடிக்கிறோம். அப்படி பெருக்கெடுத்து ஓடிய நதி அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நடந்தாய் வாழி காவிரின்னு பாடுற அளவுக்கு நடக்காம கிடந்திருப்பாங்கள. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் சொட்டு சொட்டாவது விட்டாங்க, அதுவும் விடாம இப்ப கன்னடக்காரன் அடைச்சு வச்சுக்கிறேன். இப்ப தண்ணி திறந்து விட்டாங்கன்னா அங்கே பெருகிருச்சு, அதனால வச்சு வைக்க முடியல, திறந்து விட்டுட்டாங்க.
அங்கே
சரி வந்துச்சே தண்ணி, அதை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கான்னா அதுவும் வழி இல்லை. கமலஹாசன் ஒரு வார்த்தை சொன்னாரு லேசா, கன்னடம் தமிழ்ல இருந்தா வந்துச்சுன்னு பொங்கிட்டாங்க கன்னடம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எப்படி கன்னடம் தமிழ்ல இருந்து வரல, நாங்க தனித்த மொழின்னு ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா தமிழர்கள் நாமெல்லாம் தமிழ் குடி, இந்த நாட்டுல உலகத்துல உயர்ந்த மொழி தமிழ், உயர்ந்த பண்பாடுடையவர்கள், உயர்ந்த குணமேவிய தமிழர்கள் யார் வாயை திறந்து தமிழ் கமலஹாசன் சொன்னது சரிதான்னு சொல்லல, சொல்லல இல்லை.
சொல்லல.
இல்ல எப்படி இருக்கு பாருங்க. காவிரி நாலாவதா ராமேஸ்வரம் போக போகிறான், எப்ப என்னன்னு தெரியல, ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, இப்ப கன்னடம் தமிழ்ல தான் வந்ததுங்கிறதுக்கு நம்ம பள்ளிக்கூடத்துல பாடுறோம்ல, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைகளில் ஒழுகும் சீராரும் வதனமன திகழ் பரத கண்டமதில் படிச்சோமா இல்லையா?
ஆமா.
தமிழ் தாய் வாழ்த்து பல பேருக்கு தெரியல. உளர்ற மேடையில் நின்றுக்கிட்டு சின்ன பிள்ளைகளுக்கு ஒழுங்கா சொல்லி கொடுத்தா தானே அது என்னத்தை நான் சொல்றது. ஆனாலும் இடையில ஒரு 4 வரி அப்படியே மறைக்கப்பட்டது. எழுதியவர் மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை. அவர் தான் எழுதுறாரு, கன்னடமும் கலிதலுங்கு கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து ஒன்று பலம் ஆகிடினும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையாகும் சீரிழமை திறவியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேனு பாடுனார். இருக்குல்ல, சொல்லணும்ல, தமிழ்ல இருந்தா எல்லா மொழியும் வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லலையே. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு அரமணை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். ஆனாலும் பாருங்க.